இ சேவை மைய உரிமையாளர்களின் சேவை என்பது அரசிற்கும் பொதுமக்களுக்கும் ஒரு நல்ல இணைப்பு பாலமாக விளங்கக்கூடிய மகத்தான சேவை. திண்டுக்கல்லில் நடைபெற்ற இ சேவை மைய ஆண்டு விழாவில் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு திண்டுக்கல் சி. சீனிவாசன் புகழாரம். திண்டுக்கல் மாவட்டம் இ சேவை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனராஜ் தலைமையில் முதலாம் ஆண்டு விழா மற்றும் தொழிலாளர் தின விழா திண்டுக்கல் நத்தம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவின் போது இ சேவை மைய உரிமையாளர்களின் கோரிக்கைகள் மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அரசு கொண்டு வரும் நல்ல திட்டங்களை எளிதில் பொதுமக்கள் அடையக்கூடிய வகையில் அரசுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு நல்ல இணைப்பு விளங்கும் மகத்தான சேவையை இ சேவை மையம் செய்து வருகிறது என புகழாரம் சூட்டினார். இன்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து இ சேவை மைய உரிமையாளர்கள் தங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். மேலும் மிர்சி ஃபவுண்டேஷன் உரிமையாளர் மிர்சி செந்தில்குமார், கல்வி புரவலர் ரத்தினம், லயன் தி பிர்ஷியோஸ், மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் டி.எஸ். ராஜ்மோகன், மேற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பாரதி முருகன், பங்குத்தந்தை ஜான்சன் எட்டின் பார்க் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்கள் என ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். சான்றோர் குழு செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.